அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பிறந்த தொடக்கத்திலேயே மிக அற்புதமான நல்ல யோக பலன்களை, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஆறு ராசிக்காரங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலேயே கிரக அமைப்புகள் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அற்புதமான சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பில் வந்து அமைஞ்சிரும். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருஷ தொடக்கத்திலேயேவும் ஒரு ஆறு ராசிக்காரவங்களுக்கு சனி சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது மிக அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இணைய போகுது. அப்போ இந்த இணைவுனால் இந்த ஆறு ராசிக்காரவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம காணொலியை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். நம்ம காணொலி வாயிலாக நிறைய ஜோதிட தகவல்கள் அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டு வர்றோம். பொதுவாகவே நம்ம காணொலியில் வந்து நம்ம ஜோதிட ஆர் ஆர்வலர்களையோ நம்ம ஜாதக ஆர்வலர்களையோ ரொம்ப உற்சாகப்படுத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஏமாற்றக்கூடிய விஷயங்களை நம்ம எப்பவுமே கொடுக்கறதில்ல. சாதாரணமாக கோச்சார கிரகங்கள் அந்தந்த ராசியில் வருகின்ற பொழுது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத யதார்த்தமாக சொல்லி முடிக்கிறதான் நம்ம காணொலியினுடைய நோக்கம். உங்களை வந்து ஆசுவாசப்படுத்துறதுக்காகவோ உங்களை வந்து ஒரு தேவையில்லாத மனக்குழப்பத்தில் ஆழ்த்துவதற்காகவோ நம்மளுடைய பலன்கள் இருக்காது. உள்ளதை உள்ளவாறே சொல்ல போகிறோம். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கும் நடக்கிற தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே நமக்கு ஒத்து போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய பலன்களும் எப்போவுமே உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது அல்லாமல் ஜாதக ரீதியாக நடக்கிற தசை தசாபுத்திகள் வேற மாதிரியாக இருந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கூட இணைந்து போகாத ஒரு சூழ்நிலையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அந்த விதத்தில் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து சனி சுக்கிரன் இணைவை பற்றி மட்டும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆறு ராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒரு மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது தொடக்கத்திலேயே இருக்குது. பொதுவாக ஜோதிடத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. சனி கடுமையான உழைப்பாளி. அந்த உழைப்பின் மூலமாக தனக்கான லக்ஸூரியஸ் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக ஒரு பலாபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் ஆடம்பர கிரகமாக நமக்கு ஜோதிடத்தில் செயல்படுகிறார். அப்போ இப்படி உழைப்பாளியும் ஒரு ஆடம்பர கிரகமும் ஒன்று சேர்கின்ற பொழுது அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும் அப்படிங்கிற விஷயம்தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் அதிகமான சுபத்துவத்தை அந்த ஜாதகர்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்தில் சனி பகவானுடைய வீட்டில் சுக்கிரன் இணைகிறார். சனி பகவானும் சுக்கிரனும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து இந்த சனியும் சுக்கிரனும் சேர்வது அப்படிங்கிறது மிக ஒரு அற்புதமான நல்ல யோகம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல சுபபலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கும். அந்த விதத்தில் மேச ராசிக்கு வந்து இந்த சுக்கிரன் சனி இணைவு பதினோராம் இடத்துல உருவாகுது. இந்த பதினோராம் இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் லாபாதிபதி ஆட்சி வலிமை. அந்த லாபாதிபதி கூட சுக்கிரன் தனகாரகன் இணைகிறார். இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி குடும்பகாரகன் இணைகின்ற பொழுது மேசராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலேயே குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அப்போ தன செல்வங்களுக்கு பஞ்சம் இருக்காத ஒரு சூழ்நிலையிலெல்லாம் இருக்கும். சில பேருக்கு இக்கட்டான ஒரு பண தட்டுப்பாடு, பண பிரச்சனைகள், குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷ குறைபாடு, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அது இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்தில் நமக்கு நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறது தான். அப்போ தொடக்கத்திலேயே மேசராசி நண்பர்களுக்கு நல்ல சுபபலன்களை இந்த சனியும் சுக்கிரன் கொடுக்க போகிற அமைப்பில் இருக்குது. அப்போ வீடு, வண்டி, வாகனம், மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு நல்ல ஆதாயம் இருக்கும் அப்படிங்கிறதான். அதாவது பொதுவாகவே தொட்ட காரியங்கள் எல்லாம் நம்ம ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பில் இருக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ மேசராசி நண்பர்களுக்கு இந்த வருஷ தொடக்கத்திலேயே இந்த மாதிரியான ஒரு இணைவு இருக்கின்றதுனால விரயசனி ஆரம்பித்தாலும் கூட நமக்கு நல்ல சுபபலன்களையே இந்த சனி பகவான் தருவார் அப்படிங்கிறது தான். அப்போ வருஷம் தொடக்கம் எப்படி பிறக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு கணிப்பு பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வருஷம் முழுவதும் அந்த தொடக்கம் அப்படிங்கிறது அப்படியாகத்தான் பயணித்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு மேசராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் தொடக்கமே அதிகமான சுபத்துவத்தோடு தொடங்க போகிறது. அப்போ பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரும், நிதிநிலை அப்படிங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லாமல் நிதி தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதும், எப்போதுமே ஒரு மனமகிழ்வோடு நம்ம பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறத மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்தில் நமக்கு ஆரம்பமாகுது. அப்போ இந்த வருடம் முழுவதும் அதற்கான பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ மேசராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பிறக்கின்ற பொழுதே நல்ல சுபத்துவத்தோடு பிறக்க போகிறது. அதனால் மேசராசி நண்பர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கவலைகளை விட்டு ஒழித்து விட்டு சந்தோஷ மகிழ்ச்சிக்குள்ளே நீங்கள் உள்ள வாங்க. உங்களுக்கான பயணத்தை நீங்கள் எப்படி தொடங்கினாலும் அதில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். அப்போ நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஒரு நல்ல ஆதாயத்தை பெறப்போகின்றோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு அதிகமான சுபத்துவத்தை தரக்கூடிய வருஷமாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக ரிஷப ராசி. ரிஷப ராசி நண்பர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வருஷம் முழுவதும் அமோகம் அமோகம் அமோகம். நல்ல ஒரு அமர்க்களமான ஒரு சூழ்நிலையில இந்த ரிஷபராசி நண்பர்கள் சகல விதத்திலையும் ஒரு முன்னேற்றமான ஒரு இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிறதான். அப்போ பத்தாம் இடத்தில் சனி சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது பொருளாதாரம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தொழில்முறை விஷயங்கள், வேலை வாய்ப்பு விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏற்கனவே விட்ட தொழிலை மறுபடியும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. புதிய தொழில் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்பு முறைகள் அமையும். அதாவது புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். இந்த விதத்தில எல்லாம் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கும் நிதிநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் சனி சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்குத்தான் யோகமே தவிர மற்ற ராசிக்காரங்க கூட கொஞ்சம் கம்மி தான். ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பில் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இணைவு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு நல்ல நிலையில நம்ம குடும்ப பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அனைத்து விஷயங்களிலுமே ஒரு சக்சஸ் அப்படிங்கிற நிலையில நம்ம போக போகிறோம். அப்போ தொட்டதெல்லாம் வெற்றி, எடுத்ததெல்லாம் வெற்றி, கா நல்ல ஒரு காரிய அனுகூலங்கள் எல்லாம் உண்டாகும். அது தொழில்முறை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் உங்களுக்கு தொடங்குது. அப்போ தொடக்கமே அற்புதம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நமக்கான நிதிநிலை பிரச்சனைகளுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இந்த வருஷம் பயணித்து கொண்டிருக்கும் நண்பர்களே, புரியுதுங்களா? அப்போ புதிய புதிய நண்பர்கள், புதிய புதிய வேலை வாய்ப்புகள், புதிய புதிய யுக்திகளெல்லாம் நீங்கள் கை கையாண்டு மிகப்பெரிய புரட்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் இருப்பீங்க நண்பர்களே. அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு ஆதாயமெல்லாம் நிச்சயமாக உண்டு. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி நண்பர்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த பாக்கிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சனி இணைவு பெறப்போகிறது. அப்படிங்கிற போது இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசி நண்பர்களுக்கும் சகல விதத்திலையும் நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்ட முயற்சி, எடுத்த முயற்சிகள் வெற்றி, காரிய தடைகள் இல்லாமல் சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது. அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் எப்படி இருக்கும்? அருமையாக இருக்கும். தொடக்கமே அற்புதமாக இருக்கின்றது. அப்போ அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில். இப்போ இங்கே என்ன நடக்கும்? போட்டி பந்தயங்கள் அதிர்ஷ்டங்களில் கலந்துக்கிட்டு நம்ம மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்புகளெல்லாம் வெல்வோம் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. நல்ல நல்ல பாக்கியங்களை அனுபவிப்பதற்காக நாம் இந்த வருஷத்தினோட தொடக்கத்தில் தயாராக இருக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போது தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள் அப்படிங்கிற நிச்சயமாக நம்ம பண்ணணும். ஆன்மீக குருமார்களை நாம் கண்டிப்பாக சந்திக்கணும். அவர்களிடத்துலலாம் ஒரு நல்ல அருளாசியை நம்ம வாங்குறதுக்காக நம்ம கடமைப்பட்டிருக்கோம். முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்வதெல்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் வந்து சகல சௌபாக்கியங்கள் அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு உண்டு. உங்களுக்கும் பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நிதி நிலையில வந்து பிரச்சனைகள் இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது அதிகமாக வராது. அப்போது எதிர்பார்த்த பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ சகல விதத்திலையும் நம்ம பண வரவை பற்றி நம்மளுக்கான பிரச்சனைகளை தீர்த்து நல்ல முறையில் வாழ போகிறோம் அப்படிங்கிறதுக்கான அடித்தளம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ உங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நல்ல வாய்ப்புகளை கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றது நண்பர்களே. அப்போது நல்ல வாய்ப்புகளை, நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவதற்காக நாம் தயாராக இருப்போம். அடுத்ததாக துலாம் ராசி நண்பர்களுக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. துலாம் ராசி நண்பர்களுக்கு தன்னுடைய ராசி அதிபதி ஐந்தில் ஐந்தாம் அதிபதியோடு தொடர்பு நிச்சயமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றே தீர்வோம். அப்போ ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்பாக காத்திருக்கின்றது. அப்போது நீங்கள் எதற்காக முயற்சி பண்ணுறீங்களோ, நீங்கள் எந்த காரியத்துக்காக நோக்கி பயணிக்கிறீங்களோ, உங்களை பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. நல்ல ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது மனதளவில் நம்ம ரொம்ப பிரைட்டாக இருக்க போகிறோம்னு அர்த்தம். இதற்கு முன்னாடி வந்து துலாம் ராசி நண்பர்கள் வந்து மனதளவில் மிக பாதிப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்போது ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது, எவ்வளோ எந்த அளவுக்கு இந்த கஷ்டங்கள் இருக்குது, இப்படி எப்போ மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகளோட காத்திருப்போம் பார்த்தீங்களா? அப்போது அந்த காத்திருப்புகள் அப்படிங்கிறது நமக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ இந்த இடத்துல உங்களோட பொறுமை அப்படிங்கிறது இது வரைக்கும் எவ்வளவோ கையாண்டு விட்டீங்க. அப்போ அந்த பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு அப்படின்னா அந்த பொறுமைக்கு ஏதாவது ஒரு பலாபலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வருஷத்தினுடைய தொடக்கமே மனசு ரொம்ப பிரைட்டாக இருக்க போகுது. உங்களோட மனசில் இருக்கிற சஞ்சலங்கள், கஷ்டங்கள், மனபாரங்கள் எல்லாம் நீங்கி மிக அற்புதமாக சுறுசுறுப்பாக நல்ல ஆக்டிவேட்டாக பயணிக்க போகிறீங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டுங்க. சகல விதத்திலையும் ஒரு வேலை வாய்ப்பில் இதுக்கு முன்னாடி ரொம்ப சிரமத்தில் இருந்திருந்தாலும் அந்த வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது இனிமேல் ரிலாக்ஸாக செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல தொழில் முறை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ புத்திரர்களால் நல்ல ஒரு அதிர்ஷ்டம், குலதெய்வத்தால் ஒரு நல்ல அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணிய இடங்களால் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம், இப்படியாக பல வழிகளையும் நீங்கள் நன்மைகளை பெறுவீங்க. குடும்பத்தில் குதூகூலம், சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவி இணைவு, ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. திருமண பந்தத்துக்காக காத்து கொடுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். நல்ல இடத்துல வரணும் வந்து இந்த வருஷத்துல திருமணம் அப்படிங்கிறது சிறப்பாக நடக்கும் துலாம் ராசி நண்பர்களுக்கு. அப்போ காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ காதல் சக்சஸ் ஆகி பெற்றோர்களுடைய ஒத்துழைப்போடு நம்ம ஒரு திருமணத்தை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு சகல விதத்திலும் நன்மைகள் நடைபெறும் வருஷமாக இந்த வருஷத்தினுடைய தொடக்கம் இருக்கின்றது. அடுத்ததாக விருச்சகம் ராசி நண்பர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் சனி இணைவு மிக அற்புதமான நல்ல யோகம். புதிய வீடு, புதிய வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிறப்பாக வாங்கி அனுபவிக்க போகிறோம். தொழில்முறை வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும்.
கல்வி முறைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். எங்கே போய் பேசினாலும் நம்ம ஒரு நல்ல ஆக்டிவிட்டாக பேசுவோம், சுறுசுறுப்பாக இருப்போம், நம்ம ஒரு பிரைட்டாக இருப்போம். மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளெல்லாம் நம்ம செய்ய போகிறோம். எல்லாருமே நம்ம மேலே ஒரு இஷ்டமாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக கணவன் மனைவி அப்படிங்கிறது இருவரும் இருப்பார்கள். நண்பர்கள் மூலியமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறும். உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக வெளியிடங்களில் இருக்கும். உங்களுடைய திறமைகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். அந்த வாய்ப்புகளை தக்க வைத்து நீங்கள் பல விதத்திலையும் நிதிநிலையை முன்னேற்றமான பாதைக்கு கொண்டு வருவீங்க. அப்போ தொழில்முறை வேலை வாய்ப்புகள் எல்லாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரு வருஷம் பிறக்கிற பொழுது அந்தந்த ராசிக்காரர்களுக்கு அந்த கிரக அமைப்புகள் எந்த இடத்துல இருந்து தொடங்குதோ அந்த கிரகத்தின் அடிப்படையில் தான் அந்த வருஷம் முழுவதும் ஜென்ம பலனாக கிடைத்திருக்கும். அப்போ வருஷ ஜென்மம் அப்படிங்கிறது அப்போ அந்த வருஷம் முழுவதும் அப்படி ஒரு சிறப்பான நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நான்காம் இடம் வலுப்பெறுது. அப்போ நான்காம் இடத்தில் சூ இது சுக்கிரன் திக்பலம் பெறுவார். அப்போ மண்மனை யோகங்கள், லக்ஸூரியஸான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். கல்வியில் ரொம்ப சிறப்பாக இருப்போம். அப்போ விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் பெண்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆதாயகரமான வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். அப்போ பெண்களுடைய சுயதொழில் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக நடக்கும். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல வருஷ தொடக்கம். உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, எடுத்த காரியங்கள் வெற்றி, முயற்சிகள் வெற்றி எல்லாம் இந்த வருஷத்தில் நிச்சயமாக நடக்கும் நண்பர்களே. அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி சுக்கிரன் இணைவு. இந்த சனி சுக்கிரன் இணைவு மகர ராசிக்காரங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய வருடமாக இருக்கும். அப்போ மகர ராசி நண்பர்களுக்கு இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு பலன்கள், ரொம்ப மனவேதனையில் ஆழ்ந்து பல வாக்கில் பிரச்சனைகளை சந்தித்து குடும்பத்தினுடைய பொருளாதார நெருக்கடிகள், தொழில் முறையில் நெருக்கடிகள், தொழில் நஷ்டங்கள், தொழிலை நடத்த முடியாமல் போனது, குடும்பத்தில் வந்து ஒரு அந்யோன்யமாக இருக்க முடியல, கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்க முடியல. ரெண்டாவது வந்து உறவுகளாலும் நண்பர்களாலும் நிறைய பாதிக்கப்பட்டு எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நம்ம இதுவரைக்கும் சந்திச்சிருக்கோம். அந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் இந்த வருஷம் மீண்டு வந்து நமக்கான வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய அமைப்பில் இருப்போம். அப்போ நிச்சயமாக வந்து மகர ராசி நண்பர்களுக்கு குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகள் அப்படிங்கிற சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்போம். உறவினர்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்மளோட பழகக்கூடிய வாய்ப்பில் நம்ம நிச்சயமாக இருப்போம். அதே மாதிரி திருமண பந்தத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண உறவு அப்படிங்கிறது சிறப்பாக நடந்து ஈரேறக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ திருமண பாக்கியங்கள் கைகூடி வரும். ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களா ஒரு நல்ல குழந்தை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்போது வாரிசு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ நீண்ட நாள் கனவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நம்ம சந்திப்போம். வேலை வாய்ப்புகள் நல்ல அற்புதமான அமைப்புகளாக இருக்கும். இதுவரை வேலைவாய்ப்புகள் சரியாக இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு அமைஞ்சு நீங்கள் நிச்சயமாக பண வரவு பொருள் வரவை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. அந்த விதத்தில் வந்து குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போது மொத்தத்தில் சொல்ல போனோம்னு சொன்னால் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான நல்ல சுபபலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் தொடங்குகிறது என்பதை நம்ம வச்சுக்கலாம். அப்போது பொதுவாகவே சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த மேஷம், ரிஷபம், மிதுனம், துலாம், விருட்சகம், மகரம் ஆறு ராசிக்காரங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓப்பனிங்கே மிக அற்புதமான தொடக்கம், நல்ல அருமையான ஒரு பயணம் அப்படிங்கிறது. அப்போ வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியை நாம் இதுவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த தோல்விகளை சந்தித்திருந்தால் அந்த தோல்விகளுக்கெல்லாம் ஒரு நல்ல விடை, வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அப்போ சகல விதத்திலையும் நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறப்போகின்ற ராசிகளாக இந்த ஆறு ராசிகள் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறதை கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.